அவனே மகன் சிறுகதை. ஆசிரியர் கஸ்தூரி பஞ்சு அவர்கள். விரலுக்கு மிஞ்சின வீக்கம் உடலுக்கு ஆபத்து என்பது போல அவருடைய அந்தஸ்துக்கு மீறின சம்பந்தம் அவரை இந்த அலங்கோலத்துக்கு ஆளாக்கிவிட்டிருந்தது. தம்முடைய ஒரே அருமந்த மகளான விமலாவுக்கு தம் அந்தஸ்தையும் மீறி பெரிய இடத்தில் கடனும் உடனும் பட்டு திருமணம் செய்து வைத்தார். உற்றாரும் உறவினரும் எவ்வளவோ எச்சரித்தும் கேட்கவில்லை. மனைவி சிவகாமுவும் சொல்லி பார்த்தாள். பெண் எனக்கு மட்டும் அருமை இல்லையா? இருந்தாலும் நாளைக்கு நம் எதிர்காலத்தையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டாமா? நம்மை உட்கார வைத்து ஒருவேளை சாதம் போட நமக்கு பிள்ளையா இருக்கிறான் என்று. அடிப்பைத்தியமே, என் ஒரு பெண் 1000 பிள்ளைகளுக்கு சமம். உன்னையும் என்னையும் கடைசி வரையிலும் தாங்கப் போகின்ற பத்தரை மாத்து தங்கம் என்றார் பெருமை பொங்கும் குரலில். அங்குதான் அவர் கணக்கு தப்பி போயிற்று. பத்தரை மாத்து தங்கம் கூட எதுவும் கலவாமல் இருந்தால்தான் மாற்று குறையாமல் இருக்கிறது. அத்துடன் இதர உலோகங்களை கலந்துவிட்டால் மாற்று குறைந்துதான் போய்விடுகிறது. விமலாவின் மனநிலையும் அப்படித்தான் ஆயிற்று. ரங்கையருக்கும் சிவகாமுவுக்கும் மகளாக மட்டும் இருந்த வரையிலும் பெற்றோர்களிடம் அளவற்ற பாசம் கொண்டு இருந்தாள். ஆனால் மனைவி என்ற நிலைக்கு மாறின உடனே கணவனின் கட்டளையை மீற முடியாத பலகீனமும் கண்மண் தெரியாத காதலின் போதையும் அவள் உள்ளத்தின் அன்பு ஊற்றை அடைத்து போட்டுவிட்டன. ரங்கையருடைய உத்தியோகத்திலே கிடைத்த ஊதியம் அவர் வாங்கியிருந்த கடனுக்கு வட்டி கட்டவே போதுமானதாக இல்லை. எப்பாடுபட்டும் ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக 3 வருடங்களை கழித்து விட்டவருக்கு இப்போது 6 மாதங்களாக தாங்க முடியாத நெருக்கடி, சொல்லில் அடக்க முடியாத சிரமங்கள். சார், சார் என்ற குரல் கேட்டு சிந்தனை வலையிலிருந்து வெளியில் வந்து கண்களை திறந்தவரின் விழிகள் வியப்பில் விரிந்தன. அட ஆறுமுகம், நீ இன்னைக்கு வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. போன காரியம், போன காரியம் என்றவர் குரலை தாழ்த்தி கொண்டு, குழந்தையை பார்த்தாயா? சௌக்கியமாய் இருக்கிறாளா என்று கேட்டார். முகம் மலர அவர் அருகே வந்த ஆறுமுகம், சார், சின்னம்மாவை பார்த்தேன். அவங்க தான் என்னை சட்டுப்புட்டுன்னு இதையெல்லாம் கொண்டு போய் கொடுன்னு விரட்டினாங்க. அதாங்க ஓடி வந்தேன் என்று சொன்னதும் தலையை திருப்பி அவனுக்கு பக்கத்தில் இருந்தவைகளை பார்த்தார் ரங்கையர்.
10 படி அரிசிக்கு குறையாத ஒரு கோணி மூட்டை பழங்கள் இருப்பதை மனதின் மூலமாக வலியுறுத்திய 2 கூடைகள், பச்சை கரிகாய்கள் நிறைந்த துணிப்பை ஒன்று. அவன் குரல் கேட்டதுமே அங்கு ஓடி வந்து நின்ற சிவகாமு, குழந்தையா கொடுத்து அனுப்பினாள்? எப்படி இருக்கிறாள்? என்னவெல்லாம் கூறினாள் என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டாள். அவள் கேள்விகளுக்கெல்லாம் அமைதியாக விவரமாக பதில் சொன்னான் ஆறுமுகம். கண்களிலே நீர் பெருக தங்கள் அருமை மகளை கண் எதிரிலே பார்க்கும் பரவசத்துடன் அவன் சொன்னதையெல்லாம் சித்தம் குளிர செவி குளிர கேட்டுக்கொண்டிருந்தனர் அந்த வயோதிக தம்பதியர். விமலா பொருள் அனுப்பியதை விட அவளுக்கு தங்களிடம் இருந்த பாசம் குறையவில்லை என்பதையே அறிந்ததும் அந்த வினாடியே அவர்களுக்கு 10 யானை பலம் வந்தது போன்ற தெம்பு ஏற்பட்டது. ஆறுமுகம், உன்னை நாங்கள் என்றென்றைக்கும் எங்கள் பிள்ளையாகத்தானே நினைத்து கொண்டிருக்கிறோம். அந்த எண்ணத்தின் உரிமையில் உன்னிடம் ஓர் உதவி கோரப் போகிறேன். எங்கள் மாப்பிள்ளையின் மனம் மாறும் வரையிலும் நீதான் எங்களுக்கு விமலாவுக்கு இடையே பாலமாக போய் வந்து கொண்டிருக்க வேண்டும். உனக்கு சிரமமாக இருந்தாலும் கூட எங்களுக்காக இதை செய்வாயா ஆறுமுகம் என்று அவனது கைகளை பற்றி கொண்டு அவர் கேட்டதும் அந்த கைகளை அப்படியே கண்களில் ஒற்றிக்கொண்டான் ஆறுமுகம். அப்படியெல்லாம் பேசாதீங்க சார், நான் என்றைக்குமே உங்கள் அடிமை ஆறுமுகம்தான். உங்கள் வேலையை கவனித்த பிறகுதான் எனக்கு உத்தியோகம். என்னுடைய இன்றைய அந்தஸ்து நீங்கள் இட்ட பிச்சை என்பதை மறக்கவே மாட்டேன் சார் என்று சொல்லிவிட்டு போனான். பெண்ணை கல்யாணம் செய்து கொடுத்த பிறகு அதுவும் 2-3 மாதங்களாக ரங்கையர் படும் கஷ்டங்கள் அவன் நெஞ்சை வாள் கொண்டு அறுத்தன. அவனாகவே ரங்கையரிடம் வந்து, சார், நான் ஒன்று சொல்லுகிறேன், கோச்சுக்காதீங்க. நம்ம விமலா அம்மாவுக்கு உங்கள் கஷ்டம் தெரிஞ்சிருக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. தெரிந்தால் சும்மா இருக்க மாட்டாங்க. அதனால் நான் அந்த ஊருக்கு போய் இருக்கிற சூழ்நிலையை பார்த்து சந்தர்ப்பம் கிடைத்தால் உங்கள் சிரமத்தை பற்றி ஒரு வார்த்தை சொல்லி வருகிறேன் என்றான். அரை மனதுடன் தான் ரங்கையர் சம்மதித்தார். ஆனால் அவனோ முழு வெற்றியுடன் திரும்பி வந்துவிட்டான். 1, 2 என்று 6 மாதங்கள் ஓடிப்போயின. மழை கண்ட பயிர் போல மகளின் உதவியால் ரங்கையரும் சிவகாமுவும் தெம்பாக வளைய வந்தனர். தைரியமாக நிலைமையை சமாளித்தனர். சிரமங்களும் சிறிது சிறிதாக குறைந்து வந்தன. வழக்கம் போல விமலா கொடுத்து அனுப்பிய அரிசி மூட்டையை ஆறுமுகம் அந்தண்டை போன பிறகு பிரித்து அளந்து கொட்டின சிவகாமு அருகில் நின்று கொண்டிருந்த கணவரை நிமிர்ந்து பார்த்தாள். பாத்தீங்களா, போன மாசம் நான் சொன்னதும் சரியா அளந்திருக்க மாட்டா என்று சொன்னீங்களே, இப்ப என்ன சொல்லுகிறீர்கள்? 2 மாதங்களாக 8 படி அரிசிதான் இருக்கிறது. தேன் எடுப்பவன் புறங்கையை நக்காமல் இருப்பானா நாம் என்னதான் பிள்ளையாக பாவித்தாலும் ஊரிலே இருக்கிறவன்களெல்லாம் நம் வயிற்றிலே பிறந்த குழந்தைக்கு ஈடாகிவிட முடியுமா? அவளுக்கு இருக்கும் பாசமும் பச்சாதாபமும் இவனுக்கு இருக்கிறதா பாருங்களேன் என்று பொரிந்து கொட்டினாள் சிவகாமு. உண்மைதான் என்று வழுக்கை தலையை தடவிக்கொண்ட ரங்கையர், இரு இரு, இந்த மாதம் அவனை கையும் களவுமாக பிடித்து விடுகிறேன் என்றார் ஒருவித தீர்மானத்துடன். வள்ளி, இன்று என்ன நாள் தெரியுமில்லையா? ஐயாவுடைய மகள் ஊருக்கு போய் வர வேண்டிய நாள் என்றான் ஆறுமுகம். அவன் அருகிலே வந்து உட்கார்ந்திருந்த அவன் மனைவி, என்னங்க, நம்ம கிட்ட இப்போ இருக்கிறதே 15 படி அரிசி தானே, இதில் ஐயாவுக்கு எத்தனை படி அளந்து கட்டி வைக்கட்டும் என்று கேட்டாள். ஒரு படி அரிசியை மட்டும் எடுத்து வைத்து கொண்டு மீதியை கட்டி கொடு. போன 2 மாதங்களாகவே நான் நினைச்சபடி 10 படி கொடுக்க முடியாமல் குறைந்து போயிடுத்து. இந்த தடவை நமக்கு எத்தனை கஷ்டமாக இருந்தாலுமே பரவாயில்லை, ஐயாவுக்கு கொடுப்பதில் குறைக்காதே. அவர் என்னை பிள்ளை மாதிரி காப்பாற்றினதற்கு நான் இது கூட செய்ய வேண்டாமா? வெளிப்படையாக நான் கொடுக்கிறேன்னு சொன்னா ஐயா வாங்கிக்கவே மாட்டார். அதற்காகத்தான் இப்படி ஒரு சின்ன நாடகம் போடுகிறேன். இதில் எங்கள் ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் எத்தனை மன சந்தோஷம் தெரியுமா? பாவம் அவங்க என்னை வீட்டு வாசல் படி ஏறாதேன்னு விரட்டி அடித்த விமலா அம்மா தான் கொடுத்து அனுப்புவதாக நம்பிக்கொண்டு நிம்மதியாக இருக்காங்க. இதையெல்லாம் ஒட்டு கேட்டுக்கொண்டு இருந்த ரங்கையருக்கு நெஞ்சை அடைத்து நிலை தடுமாறியது. ஆறுமுகம் கோபுரம் போல உயர்ந்தவன். நான் கேவலமான குப்பை மேடு. இல்லாவிட்டால் இப்படி வந்து நின்று கொண்டு அவனை உளவு பார்ப்பேனா? ஆனால் இந்த அற்புதமான செயலினால் தானே ஓர் அற்புதமான உண்மையை புரிந்து கொள்ள முடிந்தது. ஊரிலே உள்ளவங்க எல்லாம் பிள்ளையாகிவிட முடியுமா என்றாளே சிவகாமு. அடி பைத்தியக்காரி, வயிற்றிலே ஜனித்து விட்டதினால் மட்டும், 10 மாதங்கள் சுமந்து பெற்று எடுத்ததினால் மட்டுமே ஒரு குழந்தைக்கு பாச உணர்வு வந்துவிடும் என்று நினைத்து விடாதே. எவன் ஒருவனின் நெஞ்சிலே நன்றி உணர்வு வற்றி போகாமல் இருக்கிறதோ அவன்தான் பிள்ளையின் ஸ்தானத்துக்கு உரியவன். அந்த தடுமாற்றத்திலும் சிவகாமுவிடம் இந்த பேருண்மையை கூற விரைந்தார் ரங்கையர். அன்பானவர்களே, கஸ்தூரி பஞ்சு அவர்கள் எழுதிய அவனே மகன் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.